நம் கண்முன் காட்டி சிந்திக்க வைக்கிறார். ஜமீன்தார் வேதாசல முதலியார் மூர்த்தி தன் மகன் மூர்த்தியை பார்த்து, மூர்த்தி, ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கணும் என்கிறே, பாதரை வேற கோவிச்சுக்கிட்டு வந்திருக்கிறே, இதெல்லாம் என்கரேஜ் பண்ண முடியாது என்று அவருடைய நண்பர்கள் கூறுவதன் வாயிலாக உணர முடிகிறது. இறுதியில் மூர்த்திக்கும் அமிர்தத்துக்கும் திருமணம் நடத்தி வைப்பதன் மூலம் அறிஞர் அண்ணா கலப்பு மணத்தையும் காதல் மணத்தையும் ஆதரித்து ஜாதியை ஒழிப்பதற்கு காதல் மணமும் கலப்பு மணமும் உரிய வழி என்பதையும் உணர்த்தியுள்ளார். பொருந்தா மணம். ஆண் பெண் இருவரின் மனங்களும் சரியாக பொருந்துவதுதான் சரியான இல்லற வாழ்க்கைக்கு அடையாளமாகும். பெற்றோர் ஏழ்மையை காரணம் காட்டி கடமை முடிந்தால் போதும் என்ற எண்ணத்தில் தன் பிள்ளைகளுக்கு பொருந்தா மணத்தை செய்கின்றனர். பொருந்தா மணம் கூடாது என்பதை இந்நாடகத்தின் மூலம் அறிஞர் அண்ணா அறிவுறுத்துகிறார். வேலைக்காரி அமிர்தத்தை 60 வயதுடைய மாப்பிள்ளை பெண் பார்க்க வருவதும் அத்திருமணம் நடக்காமல் தடுக்கப்படுவதும் பொருந்தா மணத்தை நன்குணர்த்துகிறது. இந்நாடகத்தில் அமிர்தத்தின் தந்தையார் முருகேசன் பேசுகிறார். மாப்பிள்ளைக்கு வயது ஆயிட்டுதுன்னு குழந்தை யோசிக்குதுங்க. அதுக்கு முதலியார் சொல்றார், வயது ஆயிட்டுதாமா, யாருக்கு தான் வயது ஆகாம இருக்கான், ஏன் இவன் மட்டும் இன்னைக்கும் என்னைக்கும் இப்படியே இருக்க போறாளாமா? முருகா, செங்கோட்டன் மகளுக்கு கல்யாணமானதே, மாப்பிள்ளைக்கு என்ன வயசு இருக்கும், 60க்கு மேல இருக்கும்ல என வரும் உரையாடல் மூலம் சமுதாயத்தில் பொருந்தாமணம் இருந்ததை அறிஞர் அண்ணா பதிவு செய்கிறார். அனைவருக்கும் ஒரே சட்டம். நீதிமன்றத்தில் வடநாட்டு வழக்குரைஞராக வாதிடும் ஆனந்தன் கூற்றில் அறிஞர் அண்ணா சட்டம் ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதை சிந்திக்க வைக்கிறார். கடவுள் மறுப்பு சிந்தனை. மக்கள் கடவுள் நம்பிக்கை என்னும் கருப்பு துணியால் தங்கள் கண்களை கட்டிக்கொண்டு அல்லல் படுவதை அறிஞர் அண்ணா கடவுளின் பெயரால் நடைபெறும் நிகழ்வுகளை பகுத்தறிவு கண்கொண்டு ஆராய வேண்டும் என்று கூறுகிறார். தனது வேலைக்காரி நாடகத்தில் கடவுள் மறுப்பு சிந்தனையை ஆனந்தன், மணி ஆகிய பாத்திரங்களின் மூலமாக அவர் இதை வெளிப்படுத்துகிறார். போலி மதவாதிகள். தற்காலத்தில் பக்தி என்ற பெயரில் மக்களை ஏமாற்றி பிழைக்கும் போலி மதவாதிகள் பெருகி வருகின்றனர். இவர்கள் கடவுளை மூலப்பொருளாக வைத்து முதலீட்டுகின்ற வியாபாரமாகவும் காம இச்சைகளை தீர்த்துக் கொள்கின்ற காம கூடாரமாகவும் மடங்களை மாற்றி வருகின்றனர். இப்போலி மதவாதிகளின் மலிவான செயல்களை அறிஞர் அண்ணா தனது படைப்புகளின் வாயிலாக மக்களை சிந்திக்க வைக்கிறார். சமுதாயத்தில் போலி மதவாதிகள் மலிந்திருப்பதை குரு ஹரிகரதாஸ் என்ற பாத்திரத்தின் வாயிலாக அறிஞர் அண்ணா நமக்கு உணர்த்துகிறார். ஹரிகரதாஸ் பகலில் யோகியாகவும் இரவில் போகியாகவும் இரட்டை வேடம் போடுவதை தோலிருத்து காட்டியுள்ளார். போலி மதவாதிகள் பிடியில் பாமர மக்கள் சிக்கி தவிப்பதை மாண்புமிகு முத்தமிழ் அறிஞர் கலைஞர் ஐயா அவர்கள் சங்கிலிச்சாமி என்னும் சிறுகதையில் வெளிப்படுத்தியுள்ளார்.
இன்றைய சமுதாயத்தில் சீர்கேடுகளாகவும் அவலங்களாகவும் விளங்கும் ஏழை பணக்காரன் வேற்றுமை, ஜாதி வேறுபாடு, பொருந்தாமடம், கடவுள் பேரால் நடக்கும் மூட பழக்க வழக்கங்கள், போலி மதவாதிகள் போன்றவைகளை சரிபடுத்தி Tamil சமுதாயம் மேம்பாடு அடைய வேண்டும் என அறிஞர் அண்ணா இந்த நாடகத்தின் வாயிலாக வலியுறுத்துகின்றார். நன்றி, வணக்கம்.
நல்ல அருமையான கட்டுரை அளித்திருக்கிறார்கள். இந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடகத்துக்கு மட்டுமல்ல, வரலாற்றில் இருக்கிற அவருடைய பேச்சுத்துறை, எழுத்து ஆகிய அத்தனை இலக்கியத்தில் கற்றுத்துறை போன பேரறிஞர், அறிஞர்களுக்கெல்லாம் அறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். அவரை பற்றி பேசுகின்ற பொழுது இந்த வேலைக்காரி மட்டுமல்ல, இன்னும் சமுதாயத்தில் மிக மிக சிறந்த நாடகங்களிலும் எழுதியிருக்கிறார். அந்த வேலைக்காரி நாடகம் அதற்கு பின்னாலே வேலைக்காரி திரைப்படமாக வந்தது. அந்த திரைப்படமாக வந்து சமுதாயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தியிருக்கார். முதல் முதல் வசன புரட்சி ஏற்படுத்த படம் இந்த வேலைக்காரி என்ன திரைக்கணை. அந்த அந்த வேலைக்காரி பிறகு அதற்கு பின்னாலே தான் நம்முடைய dr.kalaingar அவர்கள் பராசக்தி என்ற படத்தை எழுதினார்கள். அந்த பராசக்தி படம் வசனத்திலே உச்சகட்டமாக இருந்தது. அந்த மிக மிக மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்படுத்தி அந்த பராசக்தி இந்த திரைக்கதை வசனத்துக்காகவே ஓடிய படங்கள் பராசக்தியும் வேலைக்காரியும் என்று சொன்னால் மிக அதோடு இந்த வேலைக்காரி நாடகத்திலே பணத்தை பற்றி பேசுகின்ற கருத்துக்கள், ஓரிடம் நிலையிலே நிலை இல்லாத உலகிலே உருந்தோடிடும் பணங்காடு காசனும் உருவமான பொருளே என்று திரைப்படத்தில் ஒரு பாடல் வருகிறது. அது அதனுடைய தொடர்ச்சி தான் சமுதாயத்தில் அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சி.
நன்றி
ஆகவே அந்த மேலும் இந்த பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாடகத்தில் சொல்கின்ற பொழுது இந்த வேலாச்சரி முதலியார் சொல்லி சொன்ன அந்த நாடகத்தை சொன்னார். அவர் வந்து கால் மேல் கால் போட்டு உட்காருவார். உட்காருகின்ற பொழுது அந்த வேலைக்காரியை பார்த்து கூப்பிடுவார், நீ என்னுடைய காலை எடுத்து போடணும்.
ஐயா, முடிச்சு ஐயா, கொஞ்சம் முடிச்சு.
முடிச்சது.
சரி,
அது யாருடைய காடை என்றால் அவருடைய காடை. அவர் நன்றி, வணக்கம் வணக்கம்.
நன்றி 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 ஐயா, நன்றி. நல்ல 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 அருமையான கருத்து. கலைஞரின் குறிப்பிடத்தக்க படைப்பிலக்கியமான சிலப்பதிகாரத்தில் நாடக கூறுகள் என்ற பொருண்மையில் முனைவர் கோ. கருணாகரன் அவர்கள் இப்பொழுது கட்டுரை படிக்கிறார்கள். அவர் தமிழ்துறை மதுரை கல்லூரியில் உதவி பேராசிரியராக பணியாற்றுகிறார். அரங்கேற்று காதையில் நாடக கூறுகள் என்னும் தலைப்பில் முனைவர் பட்டமும் சங்கரதாஸ் சுவாமிகளின் பவளக்கொடி என்னும் பொருளில் எம்பில் பட்டமும் பெற்றவர்.
அனைவருக்கும் வணக்கம்.
தமிழ்நாட்டின் மிக பழந்தமிழ் காப்பியம் இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரமாகும். இந்நூலை வைத்து கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட நூல்கள் உருவாகியுள்ளன. அதன் அடிப்படையில் சிறுகதைகள், கதைகள், கட்டுரைகள், திறனாய்வுகள், நாடகம் என அடுக்கலாம். அவ்வகையில் சிலப்பதிகாரத்தின் உயர்தரத்தை அப்படியே வைத்துக்கொண்டு சில நிகழ்ச்சிகளை கலைஞர் அவர்கள் மாற்றியிருக்கிறார். நம்மால் விளக்கம் அளிக்க முடியாதது போலவும் நமக்கு தேவையில்லாதது போலவும் தோன்றுகின்ற சம்பவங்கள் சிலவற்றிற்கு காரணகாரிய தொடர்புடையதும் நம்பத்தக்கதுமான மாற்றங்களை செய்திருக்கிறார் என சிலப்பதிகாரத்தின் நாடக காப்பிய நூலில் அணிந்துரையில் அறிஞர் அண்ணா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். சிலப்பதிகார நாடக காப்பியத்தில் கலைஞர் செய்திருக்கும் மாற்றம் காலத்தின் தேவையாகும். ஏனெனில் காப்பியத்தில் கலைஞர் செய்திருக்கும் மாற்றம் காலத்தின் தேவையாகும். ஏனெனில் 2000 ஆண்டுகளுக்கு முந்தைய வழக்காறுகளை இளங்கோவடிகள் பதிவு செய்துள்ளதை முழுமையாக ஏற்க வேண்டியதுமில்லை, மறுக்க வேண்டியதுமில்லை. காலத்திற்கேற்ற மாற்றங்களை செய்வது படைப்பாளிகளின் கடமையும் கல்வியாளர்களின் விருப்பமுமாகும். இந்நாடகத்தில் உள்ள மாற்றம் குறித்து கலைஞர் மூலக்கதையின் ஆசிரியர் கொன்ற கருத்துக்கு மேலும் வலுவூட்டுவது போன்ற மாற்றங்களும் அவரால் படைக்கப்பட்ட பாத்திரங்களின் பண்பு கெடாமல் தரப்படுகிற உருவகமும் மறைக்கத்தக்கன அல்ல. காலத்திற்கேற்ற சில மாற்றங்களை கதையின் நோக்கம் கெடாதவாறு அமைப்பதும் தவறல்ல. மூலக்கதை ஆசிரியர் விட்ட கருத்துக்களை காட்டத் தவறிய காரணங்களையோ அடிப்படைக்கு குந்தகமின்றி புகுத்திடுவதும் குற்றமல்ல என்று நூலின் முன்னுரையில் கலைஞர் அவர்கள் குறிப்பிடுகிறார். முத்தமிழில் மூன்றாம் தமிழாக உள்ள நாடக Tamil சங்ககாலம் தொட்டு இந்த காலம் வரை நடித்து வளர்க்கும் தமிழாக இருந்ததே அன்றி படித்து வளர்க்கும் தமிழாக இல்லை என்னும் ம.பொ. சிவஞானத்தின் கருத்து நாடகம் என்பது நடித்து வழங்கப்படுவதே என அறியலாம். ஆனால் கலைஞர் இயற்றிய சிலப்பதிகார நாடக காப்பியம் படித்து இன்புறும் நாடகமாகவே உள்ளது. இன்றளவும் இந்நாடகம் மேடையில் ஏற்றப்படவில்லை என்பது குறையே. மேடையேற்றா நாடகம் என்றாலும் மேடை நாடகத்திற்குரிய பொருண்மைகளும் கூறுகளும் நிரம்ப உள்ளன. இன்றைய நாடக அறிஞர்கள் பின்வருமாறு நாடக கூறுகளை பகுத்துள்ளனர். முதன்மை நாடக கூறுகளான நடிகர், பார்வையாளர், கதைச்சிக்கல், ஆடுகளம் என்பனவாகும். துணை கூறுகளான திரை, ஒலி, ஒளி, பாடல், இசை, ஒப்பனை, உரையாடல், அணிமணிகள், கையாள் பொருள்கள், காட்சியமைப்பு, சுவைகள், தல உலா, தலக்கோலம், தலப்படிவம், தலச் செயல்கள் என வகைப்படுத்துவார் வேமு ஷாஜகான் கனி. மேற்குறித்த நாடக கூறுகளை கலைஞரின் சிலப்பதிகார நாடக காப்பியத்தில் ஆய்ந்தறிவதே முதன்மையான நோக்கமாகும். நடிகர் கோவலன். கோவலன் இந்நாடகத்தில் காட்சி 6இல் அறிமுகப்படுத்தப்படுகிறான். கிரேக்க கிழவனும் கோவலனும் வணிகம் செய்து வரும் காட்சியினை கண்ணகி ஆவலுடன் எதிர்நோக்குவது போன்று இக்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. கிரேக்க கிழவன் முன்னிலையில் நீண்ட இடைவெளிக்கு பின் கணவனும் மனைவியும் அன்பு பரிமாறும் விதம் சுவைஞர்களை மெய்மறக்கச் செய்கிறது. தமிழகத்து கூத்தை கிரேக்க கிழவருக்கு அறிமுகப்படுத்தும் முகத்தான் கண்ணகியே இந்திரவிழாவை ஒட்டிய மாதவி நடனம் இருப்பதை அறிமுகப்படுத்துகிறாள். நடன இறுதியில் சோழ மன்னன் மாதவிக்கு 1008 களஞ்சி பொன் பரிசு அளிக்கின்றான்.
இப்பரிசினை கூனி விலை கூற கிரேக்க கிழவன் மாலையை வாங்கி மணாளனாக விரும்புகிறான். அக்கிழவன் தமிழ்நாட்டில் இப்பரிசினை விலை கொடுத்து வாங்க ஆள்